வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜம்மு காஷ்மீரில் அமர்நாத் குகை கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குகை கோவிலில் பனிலிங்க தரிசனம் இன்று தொடங்கப்படுது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். வருஷ வருஷம் ஆன்மீக பக்தர்கள், ஹிந்து மத பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய அமர்நாத் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த பனிலிங்கத்தை வந்து தரிசனம் வந்து மேற்கொள்வாங்க. அது இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தரிசனம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போது அந்த பனிலிங்கத்தை தரிசனம் மேற்கொள்ள எவ்வளோ பேர் வந்து முன்பதிவு பண்ணியிருக்காங்கன்னா மூணு புள்ளி ஐந்து லட்சம் பேர் வந்து முன்பதிவு பண்ணியிருக்காங்க, புக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். சமீப காலமாக ஜம்மு காஷ்மீரில் அடுத்தடுத்து சில டெரர் அட்டாக்லாம் நடந்ததை நம்ம பார்த்தோம். ரியாசியில் நடந்துச்சு, இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதன் பிறகு மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் இந்த அமர்நாத் குகை கோவிலுக்கு தரிசனம் மேற்கொள்ள வரக்கூடிய பக்தர்களுடைய பாதுகாப்புக்குனே தனியாக இரண்டு மூன்று மீட்டிங் ஆலோசனையெல்லாம் வந்து நடத்தினாரு. இப்போ முழு பாதுகாப்பு வந்து இப்போ வழங்கப்பட்டு இருக்கு. ஸோ ஃபென்டாஸ்டிக்காக இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜார்க்கண்டுடைய முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன் இருக்கார் பார்த்தீங்களா, நில மோசடி வழக்கில் அமலாக்கத்துறையினால் வந்து கைது செய்யப்பட்டார். ஐந்து மாதங்களுக்கு பிறகு இப்போ அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். தேர்தல் டயத்தில் கூட கேம்பெயினுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீன் வந்து கேட்டிருந்தாரு. ஆனால் நீதிமன்றம் மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. ஜுடிஷியரியில் பெரிய ஒரு சர்ப்ரைஸாக நிறைய விஷயங்கள் இருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு எலெக்ஷனில் கேம்பெயின் பண்ணுறதுக்காக ஜாமீன் வந்து கொடுத்தாங்க. ஆனால் ஹேமந்த் சோரன் அவர்களுக்கு அதே ஒரு கிளைம் தான் பண்ணியிருந்தாரு. ஆனால் ஜாமீன் வந்து கொடுக்கல. ஒன்று, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் வந்து கொடுத்துருக்க கூடாது, இவருக்கும் கொடுக்காம இருந்திருக்கணும். ஒன்று, அவருக்கு கொடுத்துட்டு இவருக்கு கொடுக்காம இருந்தது அப்பவே ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக வந்து மாறுனுச்சு. இப்போ அவருக்கு ஜாமீன் வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் ஒரு வகையில் வந்து ஹேமந்த் சோரன் அவர்களை பாராட்டலாம். ஏன் அப்படின்னா அஞ்சு மாதம் ஜெயிலில் வந்து இருக்காரு. அஞ்சு மாதம் ஜெயிலில் இருந்துட்டு வெயிட் வந்து லாஸ் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ணலை. இப்போ ஜாமீன் கிடைச்சிருச்சு, வெளியே வந்துட்டாரு. ஆனால் ஒன்று ஒன்றரை மாதம் சிறையில் இருந்துட்டு இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பண்ண விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, சுகர் அளவை வந்து கூட்டுறதுக்காக இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த இனிப்பு பலகாரங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டில இருந்து சாப்பாட்டில் இனிப்புகள் அதிகமாக வர வச்சு சுகரை வந்து பாடி சுகர் அளவை வந்து கூட்டுறது, இது மாதிரியான வேலைகளை வந்து பார்த்துருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். வெயிட் லாஸ் ஆயிருச்சு, உடம்பு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிருந்தாரு. இப்போது ஹேமந்த் சோரன் அவர்களுக்கு ஜாமீன் வந்து கிடைச்சிருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பற்றி பேசும்போது இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. டெல்லியில் கடுமையான மழை பொழிவா டெல்லி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணீரில் தான் தத்தளிக்குது. திமுகவினர் கூட பாஜகவை கிரிட்டிசைஸ் வந்து பண்ணிக்கிருந்தாங்க. சம்பந்தமே இல்லாமல் எதுக்காக பாஜகவை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியலை. டெல்லியில் ஆளுங்கட்சியாக இருக்கிறது எது? ஆம் ஆத்மி பார்ட்டி, அவங்க தான் ஆளுங்கட்சியாக இருக்காங்க. அப்போ டெல்லியில் வாட்டர்லாம் வந்து ஸ்டோர் ஆகுறது, தேங்கி இருக்கிறதுக்கு முழு காரணம் வந்து ஆம் ஆத்மி அரசாங்கம் தான். அவங்களுடைய நிர்வாக தோல்வி தான் காரணம் அப்படிங்கிறது தான் பேசிக்கான உண்மை. சம்பந்தமே இல்லாமல் ஓ டெல்லியில் வந்து பாராளுமன்றம்லாம் இருக்கிறதுனால சரி பிஜேபி இதோட வந்து லிங்க் பண்ணிடலாம் அப்படின்னு திமுக நினச்சிட்டாங்க போல. ஆனால் அது தவறு. டெல்லியில் இப்போ கடுமையான அந்த மழைப்பொழிவு காரணமாக மக்கள் பாதிக்கப்பட்டதுக்கு ஆம் ஆத்மி அரசாங்கம் தான் காரணம் அப்படிங்கிறது ஃபேக்ட். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? வசமாக மாட்டிய ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். ஆஜ் தக் அப்படிங்கிற அந்த சேனல் இருக்குல்ல, அதில் வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தர் ஷகில் ஜோஷி அப்படிங்கிறவர் ஜேர்னலிஸ்டாக இருக்காரு. அவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, Delhi airports world class terminal one inaugurated on ten three twenty twenty four அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. இப்போ சமீபத்தில் டெல்லியில் பெஞ்ச மழை காரணமாக டெல்லி ஏர்போர்ட்டுடைய டெர்மினல் ஒன்று வந்து உடஞ்சி கீழே விழுந்துருச்சு பார்த்தீங்களா? ரூஃப் வந்து உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. இல்லை ஒருத்தர் செத்து போயிட்டாரு, ஆறு பேர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க, படுகாயம் அடைந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. இந்த ஜேர்னலிஸ்ட் என்ன போட்டிருக்காருன்னா, அந்த டெர்மினல் ஒன்று வந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இனாகிரேட் செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. கம்ப்ளீட்டாக ஃபால்ஸு. அந்த டெர்மினல் ஒன்று இடிஞ்சு விழுந்த டெர்மினல் ஒன்று நான் நேற்று போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதில் காங்கிரஸ் ஆட்சி நடக்கும்போது அது வந்து தொடங்கப்பட்டுச்சு. ஆனால் இந்த ஜேர்னலிஸ்ட்டு பாஜக சமீபத்தில் மோடி வந்து இனாகிரேட் பண்ணார் பார்த்தீங்களா, அதுதான் இது அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டிருக்காரு. இப்போ மகாராஷ்டிரா பாஜக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதில் களமிறங்கி லீகல் நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த சாகில் ஜோஷி அப்படிங்கிறவருக்கு லீகல் நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். இது மாதிரியான ஃபேக்கான ஜேர்னலிஸ்ட் எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள தூக்கி போட்டால் தான் உருப்படும், ஜேர்னலிசம் அப்படிங்கிறது உருப்படும். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இப்போ tamil janam அப்படிங்கிற டிவி சேனல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சேனலுடைய ஆஃபீஸுக்கு போய் அந்த ஆஃபீஸை வந்து பார்வையிட்டிருக்காரு. அங்கே வேலை பார்க்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் எல்லாத்துக்கும் பாராட்டுக்கள்லாம் வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த tamil janam அப்படிங்கிற டிவி சேனல் பார்த்தீங்கன்னா வலதுசாரி சித்தாந்தங்களை சொல்லக்கூடிய ஒரு சேனல். இந்த வலதுசாரி சித்தாந்தங்களை சொல்லக்கூடிய சேனல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இனிமே தான் அது அதிகரிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தானே தமிழகத்தில் பாஜக வேகமாக வளர்ந்து வருது. இந்த tamil janam அப்படிங்கிற சேனலுக்கு அண்ணாமலை வந்து டைரக்டாக போய் வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். நான் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பிஜேபி வேகமாக வளரணும்னா இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்களை ஒன்று கட்டுப்படுத்தணும், இல்லை இங்கே ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மீடியாக்களை விட அதிகமாக பாஜகவும் நிறைய சேனல்ஸை வந்து தொடங்கணும். அப்போ தான் திராவிட கட்சிகள் கட்டமைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த பிம்பங்கள் எல்லாத்தையும் உடைக்க முடியும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவாக tamil janam அப்படிங்கிற சேனல் இங்கே தமிழகத்தில் வந்து தொடங்கப்பட்டு அதுக்கு வந்து அண்ணாமலை நேரடியாக போய் விசிட் பண்ணி வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.